அக்டோபர் இருபத்தி ஆறு, ஐப்பசி பத்து. சரியை. குழந்தையாயிருந்து வாழ்வை துவக்குவது போன்று சாதனம் சரியையில் துவங்குகிறது. பின்பு வாழ்நாள் எல்லாம் அது அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒரு குடும்பத்துள் பிறந்து வளரும் குழந்தைக்கு முதலில் வாழ்க்கை முறை புகட்டப்படுகிறது. பெற்றோர் சொற்படி அது பணிந்து நடக்க வேண்டும். பெற்றோர் ஒழுகுவதை பார்த்தும் அது பின்பற்றுகிறது. பழக்கத்தால் நல்ல வாழ்க்கை வாழுதலில் படிந்து விடுவது சரியை. நாடு நகரமும் நற்றிற்கோயிலும் தேடித் திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்வனே. திருமந்திரம்.